ஒருத்தவங்க வந்துட்டு வளர்ந்து வராங்கன்னு சொன்னா அது வந்துட்டு ஒருத்தருக்குமே தான்.
என்ன இதெல்லாம் முறக்காரங்கச்சியோட பிறந்தவை செய்யறது.
வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு மனசு இல்லை. இல்லை எல்லாமே வந்து ஒரு பொறாமையில வெளிப்பாடு தானே இதெல்லாம். நாட்டுக்கு நன்மை செஞ்ச இடத்துல வந்து சில சில எவ்வளவு பிரச்சனை வந்து
இதுல அம்மாவை செட்டதா போட்டுக்கிட்டாக்குது, விதுசனை இப்படி செட்டதா போட்டு.
செல்லக்கிளியோ ஒரு குருவி வந்து கூடு கட்டுதுன்னு சொன்னா சின்ன சின்ன வந்து கட்டி கட்டி கொண்டு வந்து போய்க்கல, அது வந்து பெரிய ஒரு கூடா வரைக்கல அதை வந்துட்டு கல்லெடுத்து எறிஞ்சு அதை விழுத்துற மாதிரி தான் வந்துட்டு இப்ப எல்லாருமே வந்துட்டு நடந்து கொள்றாங்க.
நாங்கள் என்னத்தை தப்பான கண்ணோட்டத்தோட பார்த்தாலும் அது கடைசி வரைக்கும் ஒரு தப்பா தான் படும்.
அது தப்பா தான் தெரியும். என்ன அந்த 15 நிமிஷம் வீடியோக்கு பின்னால வந்துட்டு எவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்படுறோம்னு சொல்லி உங்களுக்கு அகலமா வந்துட்டு ஒரு நல்லதை செய்யறான்னு அதை வந்துட்டு தூக்கி பிடிச்சி கதைக்க மாட்டோம். அவனை
இருந்தாலும் சரி,
விசனையெல்லாம் இப்படி போட்டு சனமங்கால வளர்க்கு எங்களுக்கு பார்க்க என்ன மாதிரி.
ஒரு உயிரை வந்துட்டு நீங்க நார்மலா பாக்குறீங்க, அது வந்து பெரிய ஒரு தப்பு. கண்டிப்பா நாங்க என்னதான் கதைச்சாலும் பாக்குறவர்கள் வந்து எல்லாத்தையுமே தப்பா தான் வந்து அவனை வந்துட்டு விழுத்தோணுன்றதுக்காக இப்படி எல்லாம் செய்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது கிடைக்கும்.
ஆக 4 பேரா இருக்கும். தயவு செய்து இப்படி ஒரு செயற்பாடை நீங்க செய்ய.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு பிராந்தில தான் வந்துட்டு இருக்கிறோம். என்ன எங்கண்ட வீட்டு பிராந்தில வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு பார்த்துருப்பீங்க, ஒரு தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் கிட்ட வந்து வீடியோ ஒன்றுமே வந்துட்டு பதிவு செய்யலை. என்ன என்னன்னு சொல்றது, ஒரு சில எங்கண்ட குடும்பத்துக்கு வந்து சில சின்ன சின்ன ஒரு பிரச்சனையால வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு நாங்கள் பதிவு செய்யலை. எல்லாருமே பார்த்தா தெரியும், ஒரு எங்கண்ட சொந்தங்களில் வந்துட்டு ஒருத்தருமே வந்துட்டு வீடியோ பதிவு செஞ்சிருக்க மாட்டோமே நம்ம. அதால் வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலை. கொஞ்சம் வந்துட்டு ஓடி தெரிஞ்சால வந்துட்டு வீடியோவுமே வந்துட்டு நாங்கள் பதிவு ஏற்கனவே வந்து எடுத்து வச்ச வீடியோலாம் வந்து நிறைய இருந்தது நம்ம. ஆனால் வந்து நாங்கள் ஒன்றுமே வந்துட்டு பதிவு செய்யலை. காரணம் என்ன, இதை வீட்டையுமே வந்துட்டு எல்லாம் யோசிச்சு கொண்டும் கவலையாக இருந்ததால் வந்துட்டு வீடியோ போடுற வந்துட்டு அழகில்லை. அதோட வந்துட்டு வீடியோ கொண்டு வந்துட்டு அம்மாக்களை கேட்கல. அப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோவுமே வந்துட்டு போடலை. அப்போ இன்றைக்கு தான் வந்துட்டு இப்படி தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ போட விட்டோம்னு சொன்னால் எங்கள் சேனலுக்குமே வந்துட்டு பிரச்சனை. என்ன வீடியோ போட முடியாது, ஏன்னா இதால் வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் நாளும் பிரியோசனம் எங்கள் சேனலால். அந்த வகையில் வந்துட்டு நாங்கள் வீடியோ போடாம விடுறது வந்துட்டு அழகு இல்லை. அதால் வந்து நிறைய பேர் உறவுகளுமே வந்துட்டு எடுத்து கவலைப்பட்ட ஏன்னா ரெண்டு மூணு ஃபேமிலியில் வந்துட்டு ஒருத்தர் கூட வந்துட்டு வீடியோ போடல, இப்படியே விட போறீங்களோ, வீடியோ போடாமல் ஏன் போடாமல் இருக்கிறீங்க, போடுங்க, நாங்கள் பார்க்கறோம், நாங்கள் கவலையாக இருக்குன்னு அப்படி எல்லாமே வந்துட்டு எடுத்து கதை செஞ்சுட்டோம். அந்த வகையில் வந்து நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு ஒரு வீடியோ வந்துட்டு கதைச்சு நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம் தான் வந்துட்டு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு மனசு இல்லை. நம்ம அப்படியான ஒரு நிலைமை இருக்க கொஞ்சம் கூட வந்துட்டு மனசு இல்லை. பார்ப்பீங்களா அதெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோலாம். அந்த மாதிரி வந்துட்டு போய்கொண்டிருக்க நாட்டில் வந்துட்டு என்னதான் நன்மை செஞ்சாலும் கடைசியில் கேட்குற கெட்ட பேர் தானே. அந்த வகையில் வந்துட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்துட்டு வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்கார ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண பண்ணிச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்துட்டு நேற்றை பொறுத்த மட்டும் வந்துட்டு பரவலாக வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிக்டாக்லேயும் சரி தான், ஃபேஸ்புக்லேயும் சரி தான், மற்ற வந்துட்டு யூடியூப்லேயும் சரி தான், எல்லா இடமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அங்கே அந்த வேலை வந்து நாங்கள் என்னத்தை இதில் வந்து ஒன்றுமே கதைக்க விரும்பல நாங்கள் அதை பற்றி. அப்போ நாங்கள் நேற்றுமே வந்துட்டு இதான் வேலையாக வந்து தெரிஞ்சதால் வந்துட்டு வீடியோ வந்துட்டு பதிவு செய்யலை. அப்போ அம்மாக்களுமே வந்துட்டு அம்மாக்கள்லாம் யோசிச்சு கொண்டு வீட்டுக்கு இருந்ததால் வந்து நானுமே வீடியோ வந்து மட்டும் கேளு. என்ன மாதிரி இருக்கு உங்களோட மைண்டு நிலையிலெல்லாம்
என்ன மாதிரி இருக்கு?
என்ன மாதிரி இருக்கு? கவலை தானே என்ன?
சரி. ம்
அப்போ அம்மாக்களுமே வந்துட்டீங்கன்னா அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லி நேற்று ஒரு அலுவலாம் முடிச்சு போட்டு நாங்கள் அங்கே இந்த வாரம் கோள் இல்லாமல் நிறைய வந்திருந்தா இப்போ வந்திருக்கு. இங்கேயுமே வந்து சில பேர் அடித்து சொல்லி தம்பி இப்படி வீடியோ வந்து உங்களை இப்படி போட்டிருக்கு பாருங்கன்னு சொல்லி. உண்மைக்கு வந்து டிக்டாக் திறந்தாலே வந்துட்டு எக்கச்சக்கமான வீடியோ தான் வந்துட்டு இவ்வளோ காலமாக இருந்து ஒருத்தமே வந்துட்டு வீடியோ வந்துட்டு எங்களை வச்சு போட்டது இல்லையா நம்ம
என்ன
ம் என்ன
கதைங்க நீங்கள். அப்போ வந்துட்டு இவ்வளோ காலமாக இருந்து ஒரு வீடியோவுமே வந்துட்டு தப்பாக போட்டதும் இல்லை. எல்லாமே வந்து ஒரு பொறாமையில வெளிப்பாடு தானே இதெல்லாமே தெரியுது இல்லை?
தானா? ஓ, அப்படி இல்ல, அப்படி எங்களை என்னத்துக்காக அப்படி வச்சு போடணும் என்ன? இப்ப நாங்கள் என்ன கட்டினாங்களே?
இல்லை இல்லை அவங்க வந்துட்டு அது வந்துட்டு வளமை எல்லாமே வந்து ஒருத்தவங்க வந்துட்டு வளர்ந்து வராங்கன்னு சொன்னா அது வந்துட்டு ஒருத்தருக்குமே தாங்காது.
வேணுமென்று செய்து
இந்த இப்ப இந்த இடம் வந்துட்டு இப்ப வந்து அப்படித்தான் மாறிக்கணும்.
அப்படித்தான் மத்திய
நன்மை செஞ்சதுமே வந்துட்டு ஒரு தீமையை தான் வந்து எல்லாமே போய் கொண்டிருக்குது. என்ன சொல்ற, அம்மம்மாவை பார்த்தோன்னே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கவலையா போச்சுது. அம்மம்மாவை சில கிளிப்பா எல்லாமே வந்துட்டு இறந்துட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு போட்டு கிடந்துச்சு டிக்டாக் எல்லாமே. நாங்களே வந்து எல்லாமே வந்துட்டு வீடியோல எல்லாமே வந்துட்டு காட்ட விரும்பல. என்னன்னு சொல்ற ஒரு இது எல்லாமே வந்துட்டு வளமை தான், வளமை வந்து நடக்கிற ஒன்று தான். ஆனா வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு அம்மம்மாவை அப்புறம் வந்துட்டு சில கிளிப்பா எல்லாமே போட்டு வந்து இங்கே பாருங்க, இங்கே இந்த வீடியோ பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாமே வந்துட்டு போட்டுருக்கு. உண்மைக்கு நாங்கள் இதை பார்த்துலாம் கவலைப்படுறோம் இல்லை, நாங்கள் வந்து உயிரோட தான் இருக்கிறோம். உண்மை வந்துட்டு இதை பார்த்தோன்னா சிரிப்பு தான் வந்தேன். எப்படி ஒரு பொறாமையை வந்து வெளிப்படுத்த நம்ம வெளியில. அதுக்கு அங்கால பார்க்கணும் சரி என்று இப்போ அடுத்த பார்க்கணும். அப்புறம் வந்துட்டு அம்மா என்னை வந்து பாட்டெல்லாம் போட்டு எல்லாம் மட்டும் அடுத்து வந்து எல்லாமே வந்துட்டு போட்டு கிடக்குது. நமக்கு வந்துட்டு பார்த்தா தெரியும் எப்படி வந்து நிறைய பேர் வந்துட்டு எதிர்ப்பாக வந்துட்டு இருக்கு. நம்ம என்ன நடந்தது தெரியா, நாட்டுக்கு நன்மை செஞ்ச இடத்துல வந்துட்டு சில சில எவ்வளவு பிரச்சனை இல்லாம வந்து வந்திருக்குது. உண்மையிலே என்ன சொல்ற, ஒரு வீட்டுல வந்துட்டு ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி நம்ம எவ்வளவு உறவுகள் வந்துட்டு நல்ல மாதிரி எங்களோட கதைச்சாலும் சில சில பேர் வந்துட்டு இவ்வளவு பொறாமையா இருக்கணும்னு பாருங்க.
ம்,
உண்மைக்குமே வந்துட்டு ஒருத்தனை வந்து விழுத்தோணும் பண்றதுக்காக இவ்வளவு தூரம் வந்துட்டு வேலையை நம்ம என்னென்ன தங்க வேலையில விட்டு இப்படி விட்டு இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி வந்துருக்கணும். என்ன ஒருத்தனை வந்து விழுத்தி ஆகணும்.
அதுதான் மற்றது இருக்கப்பட்ட இந்த பொம்பளைகள் எல்லாம் அப்படி இழுத்து போடுறது அது தப்பு தானே. என்ன இதெல்லாம் முறக்காலங்கட்சியோட பிறந்தவை செய்யறதே இல்லையே.
அதுதான் உண்மைக்கு வந்துட்டு ஒரு கூட பிறந்த சகோதரங்களுக்கு பிறந்திருந்தா இப்படி இல்லாம செய்ய மாட்டீங்க, இப்படி இல்லாம வந்துட்டு தப்பு தப்பா இல்லாம வந்து வீடியோ எல்லாம் போட மாட்டீங்க.
என்னது நாங்களுமே கதைக்கிறது, நம்ம வீடியோவுமே வந்துட்டு போடையில கொஞ்ச நாளாக வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோவும் போடையில. அப்போ நாங்கள் போனால் வந்துட்டு எங்களோட சேனலுக்குமே வந்து பிரச்சனை தான் நம்ம. அப்போ நேற்றுமே வந்துட்டு நான் உள்ளே அங்கே போயிட்டு
இதுல என்ன நாங்க கதைக்கணும் பண்ண நிறைய கதைக்கலாம்.
ம்
கதை கேட்க பார்த்தாலும் எதுவும் கதைக்கவும் இல்லை, எதுவும் செய்யாதவங்களுக்கு இந்த வீடியோவில நீங்க இப்படி போடுறீங்க.
ம் ம்
அப்ப இப்படியே இன்னும் நாங்கள் இதை கதைக்க போனால் அது உங்களுக்கு பார்க்க போனா அதை உங்களை குற்றப்படுத்துற மாதிரி வந்து இன்னும் தேவையில்லாமல் வரும்.
ம்
தயவு செய்து ஏன் அந்த பொம்பளையில யாரா இருந்தாலும் இப்படி போடுறீங்க?
ம் கண்டிப்பான
உங்களுக்கும் சகோதரங்கள் இருக்கும் தானே. சகோதரம் இருக்கும், அம்மா இருக்கும், அப்பப்பா இருக்கும். அப்ப இன்றைக்கு நீங்கள் இந்த சேனல்ல இது செய்யாம இருந்து கொண்டு உங்க செய்யறீங்களன்னு சொல்லிக்க உங்களோட வீடியோவையோ உங்களோட அம்மாண்ட வீடியோவையோ உங்களோட அப்பாண்டியோ அப்பப்பாண்டியோ போடக்க உங்களோட மனசுக்குள்ள எப்படி இருக்கும்ன்றது ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு போடணும். என்ன தாய் மகன் சொன்னா அந்த படத்தை எடுத்து வச்சு நீங்கள் இப்படி போடக்க உங்களுக்கும் அம்மா இருக்கும் அப்பா இருக்கும், இல்ல அப்பா இல்லாமல் அம்மாவும் பிள்ளைகளும் இருக்கலாம்.
வந்துட்டு அம்மான்ற ம்
அதெல்லாம் எவ்வளவு தவறுன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் யோசி ஒரு நிமிஷம் அதை எடுத்து போடக்க ஒரு காமன் கேலமாவது நீங்க சிந்திச்சு பார்க்கல அது இந்த விளக்கம் உங்களுக்கு விளங்கும். ஆனா நீங்க யாருமே அதை சிந்திச்சு பாக்குறதுல என்னதான் பிரச்சனை என்னதான் பொறாமை இல்லை. நீங்க ஒரு வீடியோவில் எடுக்கிறீங்க, வீடியோல சரி அதை கதைக்கிறீங்க, நீங்க எப்படி ஒவ்வொருத்தரும் இப்படி போடுற நீங்கள் சரி பிள்ளை ஏதாவது இருந்துட்டால் அந்த போன் எடுத்து ஒரு நிமிஷம் வந்து இந்த போன்ல நீங்க எடுத்து இங்க பாக்க விரிசனா இருந்தா என்ன, இப்ப நாங்களா இருந்த யாரா இருந்தாலும் அந்த வீடியோ செய்யற நபர் யாரா இருந்தாலும் உங்களுக்கு அது தப்பா பட்டா முதல் கட்டமே தப்பா பட்டா ரெண்டாம் கட்டம் தப்பா பட்டா கூட குற்றம் இல்லை.
ஓ நேராக கேட்டு
அடுத்து நீங்க சொல்லலாம் என்னண்டு இங்க வா விரிசன் இந்த வீடியோவில நீங்க இப்படி கதைக்கிறது அதுதான். ஏன்னு சொன்னா எல்லாரும் தெரிஞ்சு செய்யறதில்ல, சில சில பிரச்சனை தெரியாமலும் அது ஒரு பிள்ளை வரலாம்.
ம்
அதை வந்து நீங்கள் எடுத்து கதைக்கிறதுக்கும் திருத்துறதுக்கும் உங்களுக்கும் உரிமை இருக்குது.
ம்
ஏன்னு சொன்னா வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளும் சரி எங்களோட வீடியோ பாக்குற அனைத்து உறவுகளும் வந்து இதை பாக்குறீங்க, பார்த்தவங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டை தரையக்குல்ல. அதுல சரிப்புல வந்தா நீங்க கால் பண்ணி இதை இப்படி செய்யாதேங்கோ விரிசன், போற இடத்துல நீங்க இப்படி நடக்காதேங்கோ, அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு.
ம்
ஆனா நீங்க ஒரு காரியம் அப்படி செய்யல, உங்களுக்கு உரிமை இருக்கு, நீங்க கதைக்கணும்.
ம் ம்
ஆனா தயவு செய்து யாரா இருந்தாலும் என்ன குற்றமா இருந்தாலும் கால் பண்ணி நீங்க கதைங்கோ, இப்படி செய்யாதேங்கோ, இல்ல இந்த வீடியோ தண்ணில் நீங்க இப்படி போடாதேங்கோ என்று சொன்னா உண்மையால நாங்கள் அதை கேட்டுக்கொள்றதும் சான்ஸ்
ம் ம் சரி, உண்மையிலே இப்போ நான் இதெல்லாம் கதைச்சனமா சில சிலங்களுக்கு வந்து விளங்காது.
இல்ல.
என்னதான் நாங்கள் கதைச்சாலும்.
விளங்காதன்னு சொல்லக்கூடாது. அதுக்காண்டி வந்து அந்த மறைமுகமாக எதையும் போட்டு குத்தி காட்டணும். தயவு செய்து நீங்கள் யாராவது என்னதான் சரிபுல இருந்தாலும் யாருக்காவது நீங்கள் கதைங்கோ. கதைக்கிறதுல என்ன இப்ப ஒரு helping வீடியோ யாராவது செய்ய போறேன்னு சொல்லிக்கலாம், அந்த நம்பர் எடுத்து நீங்கள் நான் உதவி செய்கிறேன் இதை நீங்க கொண்டு கொடுங்கோ என்று நீங்கள் அந்த நம்பர் கேட்கிற மாதிரி இந்த பிள்ளைக்கு ஒரு நல்லதை நீங்கள் புத்திய சொல்லணுமாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து கதைக்கலாம்.
ம்
அதுக்காண்டி யார இப்ப இந்த வீடியோ போட்டு இப்ப எங்கட வீடியோ வச்சு போட்டு கிடக்குது, இதுல அம்மம்மா வச்சதா போட்டு கிடக்குது, விதுசனை இப்படி செட்டதா போட்டு, அது பிரச்சனை இல்லை.
செல்ல கிளியோ.
அந்த நபர் கூட இப்ப நான் அவரை குற்றப்படுத்தல, அவர் கூட விதுசன் இங்க வாங்க நீங்க இப்படி செய்யற தப்புன்னு சொன்னா நீங்கள் அவருக்கு கால் பண்ணி கதைக்கலாம். ஆனா தயவு செய்து இப்படி போடாதீங்கோ. ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் மனசு சொல்லி ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் ஒரு உங்களோட அம்மாக்கு இருக்கிற மனசு மாதிரி தான் எங்களுக்கும் இருக்கு. இப்ப உங்களோட படத்தை வச்சு நாங்களும் அப்படி போட உங்களோட அம்மா எவ்வளவு வேதனைப்படுவா, ஏன் இந்த தொல்லை நீ செய்த இன்றைக்கு இது பார்.
ம்
இது சில பேர் எல்லாரும் தெரிஞ்சவே இல்லை, சில பேருக்கு ஒன்றும் விளங்காதவே இருப்பினா டப்பனா வந்து இந்த போட்டோவை பார்க்க ஐயோ இந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது, சரி அவ நிதானம் இல்லாம செய்து சின்னமோ நான் சொல்றது நீங்க குறையா நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க.
ம் ஒரு நிதானத்தோட செய்யற இல்லை நம்ம இதெல்லாம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு, கற்கிறதுக்கோ கதைக்கிறதுக்கோ நேர எது நேர நீங்க கதைச்சு பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அதை செய்யுங்க. தயவு செய்து இப்படி ஒரு வீடியோவை அத எங்களுக்கு என்ன யாருக்கா இருந்தாலும் போடாதீங்கோ.
ம்
ஏன்னா எல்லாரும் வந்து புத்திசாலியா இருக்கிறது இல்லை.
என்னன்னு சொல்றேன், இப்ப நாங்கள் இப்ப எங்க உரிமைப்பட்ட இப்ப எங்களை வந்து ஒரு ஆள் இப்ப செத்துட்டு போடுறதுக்க எங்க ஃபேமிலி வந்துட்டு எவ்வளவு தூரம் வேதனைப்படும் யோசிச்சு பாருங்க.
இப்ப அம்மா இருக்கிறா, அம்மாக்கு வந்து வீடியோவை தட்டி பார்த்து கொண்டு போய் அம்மா இப்படி எல்லாம் தட்டி பாப்பா. ஆனா இப்படி விஷயங்கள் தஜ்ஜெல்லாம் அப்படி பாக்க அம்மா ஒரு இடத்துல நின்றுட்டாண்டு வைங்கோ, டப்புன்னு தட்டி பாக்க விசன் படத்துல இப்படி எல்லாம் விசனுக்கு என்ன நடந்ததா அப்படிதான் அந்த தெரியாது தெரியாது. அந்த பதட்டத்தை யாருக்கும் வைக்காதீங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஒரு உயிரை வச்சு அப்படி ஒரு தரம் செய்யாதீங்கோ.
ஒருத்தன் புள்ள செஞ்சுட்டாண்டா வந்து அதை மன்னிச்சு போறதுதான் வந்துட்டு அழகு. இப்படி வந்துட்டு அதை பழி வாங்கி இவனை விழுத்தோணும் நினைக்கிறது அதெல்லாம் வந்து முட்டாள்தனம்.
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன். நாங்க வந்து ஒரு ஆயிரம் நல்ல விஷயம் செய்யக்க நல்லதாப்பட்ட ஒரு தப்பு இங்கே ஒரு தப்பு அது நடந்ததை அதை நீங்க நேர கதைக்கலாம் போகலாம், அதுக்கு எதுவும் சொல்லலாம்.
ம் அதை பெருசா தூக்கி பிடிச்சி
அதுக்காண்டி இப்படி எல்லாம் போடுறது சரியான தவறு. இந்த வீடியோ விட்டவ அவ பிள்ளைகளாக இருந்தா அம்மா மேரா இருந்தா அதை பார்த்து சரி பண்ணி இந்த தப்பை செய்யாதேங்கோ இப்படி போடாதேங்கோன்னு சொல்லி நீங்க தயவு செய்து திருத்திக் கொள்ளுங்க.
அது தெரியா எனக்கு. ம் சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ வந்து எங்களுக்கு யூடியூப் பார்க்க போனதுல வந்து யூடியூப்ல எல்லாம் வந்து அவ்வளோ அதுல வந்துட்டு எங்களுக்கு செய்யல. ஏன்னா நிறைய உறவுகள் வந்துட்டு எங்களை நேசிச்சு தான் வந்துட்டு பார்க்கணும். அவங்க வந்துட்டு இந்த வெளி எல்லாமே வந்துட்டு காட்டுறையில. ஆனா வந்துட்டு எங்களை வந்து வெறுத்து செய்யறேன்னு சொன்னா அந்த டிக்டாக் வழியை தான். டிக்டாக் தான் வந்துட்டு இப்ப கூடுதலா வந்துட்டு டிக்டாக்கோட பொறுத்தமலை வந்துட்டு டிக்டாக் தான் வந்து இப்ப எல்லா இடமே வந்துட்டு பரவி வந்துட்டு இருக்குது.
டிக்டாக்லயும் வந்து
ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அதை வந்து ஊதி பெருசாக்கி பெரிய ஒரு விஷயமா வந்துட்டு ஆக்கி விட்டுருவாங்க பக்கண்டு. அந்த டிக்டாக் தான் வந்துட்டு இப்ப ஆகலுமே வந்துட்டு ஒரு பரவாயில்ல வந்துட்டு போய்கொண்டிருக்கும் டிக்டாக்லாம் வீடியோ எல்லாமே. ஆனா யூடியூப்பை பொறுத்த மட்டும் வந்துட்டு எங்க வீடியோ பாக்குற உறவுகள் நேசிச்சு பாக்குறவங்க தான் வந்து டெய்லி பார்ப்பாங்க. அந்த என்னன்னு சொல்றது, இப்ப பிரச்சனை கூட நடந்தது மாமாக்களுக்கு. அந்த பிரச்சனைக்கு கூட எங்க வீடியோ முதல் நாள் போட்ட வீடியோ நாங்கள் பெயிண்ட் வேலையை வந்து செஞ்சுட்டு வீடியோ போட்டுனாங்க. வீடியோ போட அந்த வீடியோ வந்துட்டு பார்க்க போனா ஒரு 2000 பேர் தான் வந்துட்டு பார்த்துருந்தேன் அந்த வீடியோ. நாங்கள் இப்போ 3 நாள் வீடியோ போடல தானே, ஒரு 2000 பேருக்கு நான் வந்து வீடியோ பார்த்துருந்தது. பார்த்த வீடியோ வந்துட்டு பிரச்சனைண்டா போல அந்த வீடியோ பார்த்தா தெரியும், அந்த இந்த தப்பா கதைக்கிறாக்காண்டி அந்த வீடியோ வந்து ரீச் ஆயிருக்கு. ஒரு 2000 பார்த்த இடத்துல வந்து 3000 பேர் வந்து கூட பார்த்துருக்கணும். அதாவது வந்துட்டு இந்த ஏதாச்சும் கதை கோன் பண்ற இந்த கொமெண்ட் எல்லாம் பார்த்தா தெரியும் அந்த வீடியோலயே.
அந்த கமெண்ட் பண்றதுக்காக தயவு செய்து அதெல்லாம் தேவையில்லாத வேலை.
சரி, நாங்கள் வீடியோ போட்டால் தான் சரி, சில பேர் வந்து தப்பெல்லாம் கதைப்பினம் பண்றதால வந்து நாங்கள் வீடியோவுமே வந்து போடாம சரி என்ன இருந்தாலும் இப்படி பிரச்சனை நடக்க எல்லாரும் வந்து ஒரு மாதிரி தமிழ் கதைப்பினம் அதாவது வந்து வீடியோவுமே வந்துட்டு நிப்பாட்டினாங்க போடாம. இப்ப எங்களுக்குமே வந்து டென்ஷன்ல வந்துட்டு வீடியோவுமே வந்து போடணும்னு மனம் இல்லை எங்களுக்கு. ஆனா வந்துட்டு அப்படி இருந்து நாங்கள் வீடியோ போடாம அந்த முதல் போட்ட வீடியோல வந்து தேவையில்லாத போய் கமெண்ட் எல்லாம் பண்ணி அவனு இப்படி அவனு இப்படி என்றாக்க யோசிச்சு பாருங்க, அவங்க மனமெல்லாம் வந்து எவ்வளவு பாடுபடும். அண்டைய கூட வந்து ஒரு வீடியோ நான் சொல்றேன், இப்படி நீங்க வந்துட்டு என்னன்னாலும் கதையுங்கோ, நல்ல மாதிரி கதையுங்கோ, ஏதாச்சும் பிள்ளை இருந்தா எங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்க. ஆனா வந்துட்டு இப்படி எங்களை மன ஒரு மாதிரி வந்து கதைக்காதீங்க வந்து.
நீங்கள் இப்ப ஒரு கதைக்கு அந்த இவ்வளவு கோவலமா கமெண்ட் பண்றதும் இதை தெரிஞ்சு நாங்கள் அந்த நீங்கள் அப்படி கமெண்ட் பண்றீங்க, 4 பேர் பாக்கணும் இல்லையன்னு சொல்லல, அதை நாங்கள் பார்த்து கூட நான் உங்களுக்கு கால் பண்ணி அண்ணா ஏன் இப்படி போட்டியோ, அக்கா ஏன் இப்படி கமெண்ட்ஸ் போட்டியோ, நாங்கள் கேட்கல. அதை கட்ட நீங்கள் உங்களோட கடமை மாதிரி அதை செய்கிறீர்கள். அதெல்லாம் உங்களுக்கு இப்ப இல்லையே எப்போ ஆவது ஒரு நாள் அது உங்களுக்கு தப்பாண்டு படும். அப்ப எல்லாம் நீங்க யோசிப்பீர்கள்.
கண்டிப்பா தான். இப்ப வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு உதவி என்று வாங்கி போட்டு மாறிக்கலாம் கதைக்கிறது வந்து பிள்ளை என்ன மாதிரி கண்டிப்பா வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு ஒன்று தள்ளாம அப்படின்ற மாதிரி வந்துட்டு கதைக்கிறது வந்துட்டு அது பிள்ளை இப்படி உலக நன்மை செஞ்சும் வந்துட்டு ஒரு இதைத்தான் வந்துட்டு சம்பாதிக்க.
அதுதான் எல்லாருக்கும் இப்ப. ஆனா நல்லா வரணும்னு சொல்லித்தான் நிறைய ஜனம் எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்யறது. அதே ஒரு ஆள் 2 பேர்ட்ட கதையை கேட்டும் அப்படி புலம்புறதும் தப்பு தானே.
உண்மைக்கு வந்துட்டு ஏன் சில சில வீடியோட பார்த்து நான் அவன் கார் வாங்குறான், எங்கால காசு அது எங்கால காசு சொல்லி எல்லாம் போடி உண்மைக்கு வந்துட்டு அதெல்லாம் அவன் ஒரு வேர்வை செஞ்சு உழைச்சது தானே என்ன. இப்ப வந்துட்டு ஒருத்தன் வந்து ஒரு தொழில் செய்யறானே அவனுக்கு வந்துட்டு இது இல்லாம செய்ய மாட்டான் தானே என்ன.
ஏன் இங்க கூட இவ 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 இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா கேட்கணும், யூடியூப் செய்து கொண்டு இருக்கிறாடா என்னடா உனக்கு வர வேலையே இல்லையோ, நீ உழைப்புக்கு போறதே இல்லையோன்னு சொல்லி கூட நீங்க சாதாரணமா தான் நினைக்கிறீங்க. அந்த போனை எடுத்து வச்சுக்கொண்டு இந்த போன்ல வீடியோ எடுக்கலாமோ, இந்த போன்ல எடுக்கல, அது இதே வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கு எடுத்து சில நேரம் அந்த
ஸ்டோரேஜ்
அது ஃபுல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா வீடியோ திடீரென இடையில நிக்குது. அது இடையில நின்றால் திருப்பி அதை கட் பண்ணி அதை எடுக்கணும்னு சொல்லி பார்த்து இன்னும் ஒரு போன்ல பிசினஸ் எல்லாம் எடுக்க அடுத்த போன்ல கொண்டு வந்து ஏற்ற எனக்கு கூட எத்தனை நாள் கவலைப்பட்டிருப்பான்னு சொல்லி என்ன
என்னன்னு சொல்ல, இப்படி வெளியிற இடங்களை வந்து நீங்க இருந்து வெளிப்படையா வந்து நீங்க பாக்க அந்த வீடியோ பாக்க வந்துட்டு உங்களுக்கு பார்த்தா ஒரு 15 நிமிஷம் வீடியோ வந்துட்டு வருதுன்னு வந்து நீங்க யோசிப்பீங்க. ஆனா அந்த 15 நிமிஷம் வீடியோக்கு பின்னால வந்துட்டு எவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்படுறோம்னு சொல்லி உங்களுக்கு தெரியா கண்டிப்பா. உங்களுக்கு வந்து நான் கூட வந்து ஒரு ஃபோன் வச்சுக்கிறேன், ஒரு நார்மலான ஃபோன் தான். அதுல வந்து நான் வீடியோ எடுத்து போட்டு மற்ற ஃபோன் ஒரு ஃபோன் இருக்கு அதுல ஏற்றி அதுல நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி அங்க எல்லாம் செய்யறது. அது வந்துட்டு பாக்குற உறவுகளுக்கும் தெரியாது, சில பேருக்கு வந்து தெரியாது, எங்களோட நேசிச்சு பாக்குற உறவுகளுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அதுவும் தான் சில நேரம் அந்த கவரேஜ் பிரச்சனை இஞ்சால இல்லையா இல்லைன்னு சொல்லி சொன்னா வெளியிடத்துல போய் நின்று அதை அப்லோட் பண்ணி போட்டு தான் கொண்டு வந்து போட்டு முதல் வீடியோ செய்யலே செக் பண்ணி பார்த்து கொண்டிருப்பேன்.
வெளியிடங்களை போகணும்
நாங்க என்னடா அதுக்கு இருந்து செய்யறான்னு சொன்னா இல்லையே நம்ம வீடியோ அதுவும் கஷ்டம்தான். அதுக்கும் ஒரு வேலை இல்லாமல் இல்லை, அதுவும் ஒரு கஷ்டமான தொழில் தான்.
என்னன்னு சொல்றா. என்ன இப்ப வந்துட்டு ஒருத்தன் வந்து வளர்ந்து கொண்டு வரான், ஒருத்தன் வந்து இப்ப ஒரு குருவி கூட வந்துட்டு ஒரு குருவி வந்து கூடு கட்டுதுன்னு சொன்னா சின்ன சின்ன வந்து கட்டி கட்டி கொண்டு வந்து போய்க்கல, அது வந்து பெரிய ஒரு கூடா வரைக்கல அதை வந்துட்டு கல்லெடுத்து எறிஞ்சு அதை விழுத்துற மாதிரி தான் வந்துட்டு இப்ப எல்லாருமே வந்துட்டு நடந்து கொள்றாங்க. வீடியோ இப்போ பாக்குறது நான் பார்த்த மட்டும் வந்து அப்படிதான் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஒருத்தன் வந்துட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சி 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 முன்னேறி முன்னேறி ஒரு நகை வாங்குறேன் சரி தான், கார் வாங்குறேன், வீடு கட்டுறேன் சரி தான் அப்படின்னு செஞ்சு கொண்டிருக்க எவ்வளவு உறவுகள் வந்துட்டு அதுக்கு எதிராக வந்துட்டு இதாக கதைக்க அந்த பொறாமையில நமக்கு வந்துட்டு இப்படி வந்து இருக்கவே கூடாது. கண்டிப்பா வந்துட்டு இப்படி எல்லாம் இவ்வளவு தூரம் செஞ்சவங்களுக்கு எப்படியாவது தண்டனை கிடைக்கும் நம்ம கடவுளால.
அதான் இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா அது அது நாங்கள் சொல்லக்கூடாது. நாங்கள் இன்றைக்கு செய்யறது தான் நாளைக்கு எங்கட பிள்ளைகளுக்கு. ஆனா நீங்கள் அதே மாதிரி சொல்றாங்க, எங்களுக்கு என்ன நடக்குது போகுதுன்ற சொல்லிச்சுன்னா தயவு செய்து நான் சொல்ல வேண்டிய ஒரே பதில் என்னன்னு சொன்னா அந்த தப்பான கொமெண்ட்ஸையும் விட்டுட்டு அந்த இப்படி போடுறீங்கள டிக்டாக்ல அந்த ரெண்டையும் தவிர்த்தியல்னு சொல்லி சொன்னா எல்லாருக்குமே உங்களுக்கும் நல்லதுதான். நாளைக்கு உங்களுக்கும் இருந்து கொண்டு கூட இந்த இப்படி எடுக்க நாங்களும் ஒரு இந்த சேனலை செய்யலாம், இதுல இது எல்லாரும் இப்படி வருமானம் இதால் உழைப்புன்னு சொல்லி செய்ய நாங்களும் இதை செய்து பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் நீங்க வந்து இப்ப தப்பா கதைக்கலாமா?
இன்றைக்கு எங்களுக்கு
ஒரு நிமிஷம் நீங்க வந்து எங்களை இப்படி தப்பா கதைக்க போறீங்களா அதை வந்து நீங்கள் உங்க மனசுல தோணும், இவன் செய்யறது பிள்ளையமா இருக்கு, ஒருக்கா வந்து உங்களை கேட்டு பார்ப்போம் என்ன விளக்கம் என்னன்னு இதால வந்து இப்படி எல்லாம் நீங்க வாங்குறீங்களோ என்ன வாங்குறீங்க. இதை வந்துட்டு தனிப்பட்ட இப்ப வீடு இப்ப போன்ல எடுக்கதான் ஒரு சொல்லாங்களா இருந்தாலும் இப்ப எல்லாருமே வந்து பொறுத்த இல்ல யூடியூப்பரை பொறுத்தவங்க வந்து அவங்க சம்பளங்களை வந்துட்டு ஒருத்தருமே சொல்ல மாட்டாங்க வெளியில. அது வந்து யூடியூப்லயே வந்து ரூல்ஸ் இருக்குது. ஆனா வந்துட்டு நீங்கள் இதை பற்றி தெரியணும், இப்படி நாங்க தப்பா கதைக்க போறோம்னு தெரிஞ்சா ஒரு நிமிஷம் நீங்கள் அதுக்கு அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னம் வீட்டை வந்து கேட்கணும், தம்பி இப்படி எல்லாம் நீங்க வந்து உதவி எல்லாம் செய்றீங்க, இப்படி எல்லாம் நீங்கள் வாகனம் எடுக்கீங்க, வீடு எல்லாம் வாங்குறீங்க, உங்களுக்கு என்னென்ன இதெல்லாம் வருது, என்னத்தால செய்றீங்க.
மற்றது
இப்ப வீட்டோட வந்துட்டு இந்த மாதிரி வேலைகள் சரிதானே என்ன மாதிரி இருந்தாலும் சரி அது ஒன்றும் செய்யக்கல.
நாளை இப்ப நாங்கள் அந்த பேரை சொல்லி அந்த வீடியோ போடாம விட்டிருந்தால் இப்ப சாதாரணமா அந்த தந்தவைக்கு தான் தெரியும் நாங்கள் தான் கொடுத்தோமே என்று சொல்லி. இதே தெரியாத வேணும்னு ஐயோ இந்த சின்னப்படி என்ன இப்படி இருக்குது, நல்லா தான் வந்திருக்குது புரோடக்குங்க அதெல்லாம் கட்டி இருக்கிறான் வீட்டை கட்டி, ஆனா தெரியாது.
சரி அது விடுங்க என்னன்னு
இப்ப ஒரு கதை உள் விஷயங்கள் தெரியாது. எதையும் உள்ளுக்கு போய் வடிவா பார்த்தா தான் எந்த விஷயமும் யாரு கண்டாலும் புரியும்.
அதுதான் என்ன உண்மைக்கு வந்துட்டு அப்படித்தான் மாதிரி இப்ப நாடு வந்துட்டு போய் கொண்டிருக்கு. என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒழுங்கா எடுத்து தீர்மானம் எடுத்து அதை வந்து வடிவா கதைக்கணும்ன்ற ஒரு சிந்தனை இல்ல. கண்டபாட்டு கதைச்சு ஒருத்தன் விழுத்திடுவானும், இப்ப வந்துட்டு நாங்க விழுத்திடுவோம்ன்ற மாதிரி தான் வந்து நாட்டுல வந்துட்டு போய் கொண்டிருக்கு. இப்ப அண்டையை கூட வந்துட்டு அண்ணாண்ட பைக்லாம் போனேன், அக்கா வச்சுக்கொண்டு போற அண்ணன் கண்டுட்டு கொஞ்சம் கரெக்டா யூடியூப் எங்களை காதில் கேட்கிற மாதிரி கதைக்கணும், யூடியூப்பால வந்துட்டு இந்த பெரிய பைக்கை வந்து ஓடிட்டு போறான், இதுக்கு வந்து அது எந்த இல்லை, ஒரு அண்ணாண்ட பைக் என்ன அது, அதை வாங்கி ஓட்டிட்டு போகணும் அப்படி எல்லாம் கதைக்கணும்.
தெரியும்.
ஒரு நீங்க கேட்கணும் இந்த இப்போ அதெல்லாம் வந்து தெரிஞ்சாக்கலாம் கூப்பிட்டு கேட்டுருக்காங்க, இந்த பைக் எடுத்து நீ அப்படின்னா கதை முடிஞ்சிருக்குமே. இல்லை எங்க ஃப்ரெண்ட் பண்ணிட்ட பைக்குன்னு சொல்லியிருந்தா அதுல வந்து பிள்ளைங்க கதைக்க வேணாம். அதே மாதிரி தான் சொல்றேன், எல்லா விஷயத்துலயுமே ஒரு முடிவை வந்துட்டு எடுங்கோ. அப்படி அவங்களோட வீட்டை வந்து கதையுங்கோ, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா.
அதான் இப்ப ஒரு வீடியோவில் தான் இல்லை, நான் ஒரு வீடியோ நான் இவர் சரியா சரி போட்டா இந்த வீடியோ அது தப்பா பட்டா அது வந்து கனகாலம் கழிச்சு தான் அதை நீங்க கதைக்கணுமெண்டு இல்லை.
ம்
அதை உடனே எல்லாரும் ஒரு கிழமையோ 2 நாளோ 3 நாளோ கிட்ட தான் இது சார் நீங்க இந்த வீடியோல கதைச்சது போல, இந்த வீடியோல நீங்க என்ன செயல் செய்தது போல, அது ஐயா அப்படி செய்யக்கூடாது, அப்படி இல்லாட்டி அந்த வீடியோவை எடுத்து விடுங்கோ, இல்லாட்டி நீங்க அது போடாதேங்கோ.
ம் பின்ன ஒரு ஒரு பெத்த அம்மா அப்பாவுக்கு தான் வந்து தெரியும் அது இந்த வேலையை. உண்மைக்கு வந்துட்டு அண்டை கூட எங்க மாமா இப்படி பிரச்சனைன்றோடனே நாங்கள் வீட்டை வந்து பெயிண்ட் அடிச்சோன்னு இருந்தாங்க தெரியுமா? பெயிண்ட் அடிச்சோன்னு இருக்க அப்படி இடையில வந்துட்டு வந்து போனாங்க இப்படி பாக்குறாங்கன்னு சொல்லி அங்கெல்லாம் போக செல்ல கிளிய பார்க்கல இருந்து எல்லாரும் பட்ட பாடு அதுல எங்களுக்கு தான் தெரியும். என்ன பின்னுக்கு இருக்கிறவங்க தெரியாது.
அது என்ன பிரச்சனை தப்புண்டு இப்ப வந்து எல்லாரும் எல்லாம் சரியா செய்யறதுண்டு இல்ல, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தப்பு தெரிஞ்சு தெரியாம நடந்திருக்கும், அதை இல்லைன்னு சொல்ல இல்ல, அது தெரிஞ்சு அதான் அத வந்து அது அந்த 5 மாசத்துக்கு முன்ன பாக்க அவைக்கு நல்லதா பட்டு இருந்திருக்குது, முதல் நல்லதா பட்டிருக்குது, இப்ப பார்க்க அது தப்பா பட்டிருக்கு.
ம் அது என்ன ஒரு உரிமையா தான், அது இல்லாம விளங்காது சொன்னாலும். ம்
அது காரணம் என்னன்னு சொன்னா அந்த பகையால் கூடி கொண்டு வரைக்கல எதுவும் நாங்கள் என்னத்தை தப்பான கண்ணோட்டத்தோட பார்த்தாலும் அது கடைசி வரைக்கும் அது தப்பா தான் படும்.
அதானே அது தப்பா தான் தெரியும் என்ன. ம் இப்ப ஒருத்தன் வந்துட்டு இப்ப இந்த வீட்டு அடியால போறான்னு வைங்க, போறான்னு வைக்க ஒரு 2 நாளைக்கு வந்து போறான்னு நான் அவன் வந்துட்டு அங்கால டியூஷனுக்கு போறாங்கன்னு உள்பாதாலையும் போகலாம்.
இன்னைக்கு நாங்க திருப்ப அதை நல்லதுன்னு சொல்லி பார்த்தா
ஆனா வந்துட்டு அதில் டெய்லி போய்க்க நாங்க இங்கே இருந்து பார்க்க போனோம், ஒரு நாள் அதில் போறான், ஒருவேளை வந்து போயிட்டு களவுக்கு வேற போறானோ அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் அப்படி நினைச்ச மட்டும் அதே நோக்கமா தான் இருக்கும் அவன்ல. அதே மாதிரி தான் வந்துட்டு நாங்கள் சிந்திச்சு கொண்டு இருப்போம். ஓகே அவன் வந்து களவு தான் வரான். ஆனா எங்களுக்கு தெரியும், அவனை போய் நாங்கள் கேட்டிருந்த தம்பி என்ன இதில் போறீங்கன்னு சொல்லியிருந்தா அவன் சொல்லுவான், அந்த டீச்சர் உடனே அதை கிட்ட போகலாம்னா அதால அங்கே போறோம்னு அப்படின்னு தெரியுங்க. அதை நீங்க வந்து ஒரு ஒன்றையுமே வந்து தீவிர விசாரிக்காம கதைக்கிறீங்களே என்ன?
அதுதான் இப்ப ஒரு நல்லவனை கூட நாங்கள் இந்த இடத்துல 10 தரம் போனாலும் அவன் இந்த வழியாப்பான் பாவிச்சு கொண்டு போனாலும் நாங்க சொல்றோம் அஞ்சு இதால இப்படி ஏன் போய் கொண்டிருக்குது, அது என்ன நாங்க பாக்குற பார்வை அது தப்பா பாக்குறோம், அதை அவனை பார்த்தா தப்பா தந்துடும்.
கண்டிப்பா. ம்
இதுவே நாங்கள் அதை ஒரு நல்லவனா நினைச்சு பாருங்கோ, கடைசி மட்டுக்கும் அது சரியாது.
ஒருத்தன் ஒரு நல்லது செய்யறான், இப்ப விழாக்காலமா வந்து ஒரு நல்லதை செய்யறான்னு அதை வந்து தூக்கி பிடிச்சி கதைக்க மாட்டோம் அவன் அந்த இதா கதைக்கிறாங்க.
மற்றது இன்னும் ஒரு பிரச்சனை, அவனை நல்லவனா பார்த்து நாங்க நல்லவனா மனசுல நினைச்சு கொண்டு இருந்து கடைசி வரைக்கும் அவன் நல்லவனா பட்டவன் திடீரென ஒரு சின்ன ஒரு பிரச்சனை சின்ன ஒரு தப்புக்குள்ள பார்த்து கெட்டதா படைக்க நீங்கள் அதை தட்டி கேட்கலாம்.
ம் கண்டிப்பா.
தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னு சொன்னா நீங்கள் இப்ப விரிசன் சொல்லி சொன்னா விரிசனா உங்களோட உறவு உங்களோட பிள்ளையா தான் நீங்க மனசுல வச்சிருக்கிறீங்க. அதுல பாக்குறதுக்கு இப்ப ஒரு கதை 2000 பேரா இருந்தா அந்த 2000 பேர்ல ஒரு ஆளாவது எடுத்து அது செய்யறது தப்பு.
ம்
அப்படி தயவு செய்து நீங்க கதையுங்கோ.
உங்களோட நீங்கள் போன் பண்ணி நல்லது கெட்டது கதை கேட்கல கடைசி மட்டுக்கும் நாங்கள் அந்த குறை அதை நான் இப்ப வந்து நீங்க விரிசனுக்கு கதை கேட்கல இது சரி ஐயா இது புளியன்னு சொல்லி கதைச்சா எந்த விதத்திலும் நான் கோவிக்க மாட்டேன்.
எந்த குறையுமே இல்லை.
அது யாரா இருந்தாலும் சரி.
இப்போ விசனையெல்லாம் இப்படி போட்டு சனமங்கால வளர்க்கு எங்களுக்கு பார்க்க இந்த மாதிரி இருக்குங்க.
பின்ன அம்மைக்கு வந்து கவலை தான். என் அம்மம்மாவெல்லாம் போட்டோன்னு பார்த்தோம்.
அதுக்காண்டி இப்ப விரிசன் படத்தை
சரி எங்களை தான் போட்டு விடாக்கன்னு நான் அதை சிரிச்சு போட்டு விட்டுட்டேன். திருப்பி அங்கால கொஞ்சம் திரும்ப போய் பாக்குறேன்.
இப்ப நான் ஒரு நிமிஷம் இப்ப நான் என்னன்னு சொல்லிச்சேன்னா இப்ப விரிசண்ட படத்தை அம்மம்மாண்ட படத்தை இப்ப அவற்ற படத்தை எல்லாம் போட்டு போட்டு இப்படி போட்டது நான் கடைசி மட்டுக்கும் உங்களை தப்புன்னு சொல்லல. அப்படியான ஒரு செயலை இனிமே செய்யாதேங்கோ.
உங்களுக்கு வந்து சகோதரங்கள் இருக்கும்.
உங்களுக்கு இவையோ சரி எவையாவது சரி அது தப்புன்னு பட்டு தோணுச்சுன்னு சொல்லி சொன்னா நீங்க ரெட்டா கால் பண்ணி விசன் இப்படி செய்யற அப்படி ஐயான்னு சொல்லி இப்ப நீங்க இப்ப இந்த படத்தை போட்டு நீங்கள் கூட நீங்க கேட்கலாம், அதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதுக்காண்டி நீங்க இந்த படத்தை போட்டீங்கன்னா நாங்க கோவிக்கவும் இல்லை.
மிகவும் வெள்ளை வந்துட்டு அம்மா அம்மா யோசிச்சு அழுதுவா, அப்படி இப்படி எல்லாம் போடுறாங்க, எப்படியோ எவ்வளவு அவன் நன்மையெல்லாம் செஞ்சிருப்பான்னு.
அதே மாதிரிதான் இப்ப நான் அதுக்காண்டி சொல்லல, எல்லாரும் அந்த இப்ப நடக்கிற அந்த இதுக்குள்ள ஒரு ஆவேசம் மாதிரி போட்டுட்டுனா அவ இப்ப கடைசி வரைக்கும் மன்னிக்கிறவன் தான் மனுஷன். அதே மாதிரி இப்ப போட்ட வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா உங்களை கோபம் இல்லை, அறியாம செய்யறது அது ஒரு தப்பு. இனியாவது உங்களுக்கு புருஷன் இருந்தா நாங்கள் இதுல கதைக்கிறத புருஷமா இருந்தா நீங்க தெரிஞ்சு நடந்து கொள்ளுங்க.
ஏன் இந்த கதை கிழங்குமா அந்த அந்த வீடியோல கூட வந்துட்டு அம்மம்மான போட்டு நம்ம இறந்துட்டான்னு போடு, அம்மம்மான சில கிளி இறந்துட்டான்னு போடு, அந்த வீடியோ கொமெண்ட்டுகளை பாக்குறேன். எல்லாருமே வந்துட்டு அந்த போட்டோல தம்ம வந்துட்டு கண்ட பாட்டுக்கு திட்டினோம். ஆனா வந்துட்டு அதெல்லாம் கூட கூடாது.
அதை விட இன்னொரு நிமிஷம், நாங்கள் அம்மா இப்ப ஒரு வருத்தம்னு சொல்லி இப்ப சாதாரணமா அம்மாவுக்கு கொஞ்சம் நல்லா வருத்தமா அப்படி இருக்கவே மனதுக்குள்ள நாங்க உண்மையில பயப்படுறோம்.
ம்
இவாக்கு என்ன நடக்குதோ என்ன போகுதோ, இவ அப்படி சாப்பிடாம இருக்கிறா, இவாக்கு திடீரென அப்படி, அதுக்குள்ளே நீங்க எப்படின்னு சொல்லி போடக்க நாங்க இருக்கிறதே எங்கட வீட்டுல நாலே நாலு பேர் தான்.
ம் ம்
அந்த 4 பேர்ல கூட நீங்க எப்படி செய்ய ஏற்கனவே மனசளவுல பாதிக்கப்பட்டு ஆக 4 பேரா இருக்கும்.
அதான்
தயவு செய்து இப்படி ஒரு செயல்பாடை நீங்க செய்யாதீங்கோ.
கண்டிப்பா அந்த செஞ்சாலுமே பரவாயில்ல, எங்களோட வந்து கடவுள் இருக்கு, அது வந்து கடவுள் பார்த்து கொள்வார் என்னவா இருந்தாலும்.
அதுதான் உண்மையா நாங்கள் இருக்கிறோம், உங்களை நாங்க தப்பா நினைக்கல.
அது என்ன அப்ப பாக்க வந்து ஒரு மனக்கவலை அவ்வளவுதான். இப்ப அம்மா மேல வந்துட்டு வெள்ள இருந்து அழுகுறா, இப்ப கூட வந்து கண் கலங்குறா. என்னடா ஒரு பாக்கைக்கு வந்து ஒரு ஒரு இது பயமே தான். திடீர்னு வந்து இப்படி செத்துட்டாங்க போறதுக்கு ஒரு உயிரை வந்துட்டு நீங்க நோமலா பாக்குறீங்க, அது வந்து பெரிய ஒரு தப்பு. சரி, நாங்க நிறைய கதைச்சு கொள்ளாம நாங்க வந்து வீடியோ போடக்கான காரணமே வந்து எல்லா உறவுகளுக்குமே தெரிஞ்சிருக்குமே குறையில அதெல்லாம் இருக்கட்டும்.
இல்ல இப்ப அந்த போட்ட வேலையும் குறையாண்டு இல்ல, நீங்க அப்புறம் அதை தப்பா நினைச்சு அதுக்கு அப்புறம் வேற மாதிரி போட்டுறாதீங்கோ. அது ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்த்து நடக்கும்.
அது வந்துட்டு எங்க வீடியோ பாக்குறாங்களா அப்படி இல்லையம்மா, அது வந்துட்டு அந்த தப்பான கண்ணத்தோட பாக்குறாங்க.
அது யாரா இருந்தாலும் அவையும் மனுஷர் தானே.
ம் ம்
எங்களோட வீடியோ பார்க்காதவே இருந்தாலும் அதை எடுத்து போட்டவ அவையும் மனுஷர் தான், அவைக்கும் மனசு இருக்குத்தான்.
இப்படி நாங்கள் ஒன்று செய்து போட்டால் அதற்கு இவ்வளவு ஒரு கவலையாக இருக்கும்.
அதுதான் அம்மம்மாவை வந்துட்டு வளர்ந்து சொன்னதுக்கான காரணம் இல்ல இல்ல அது இல்ல, மாமாக்கெல்லாம் பார்த்து சொன்ன இவ்வளவு உதவியெல்லாம் செஞ்சிருப்பான், ஒரு 1500 பேருக்கிட்ட வந்துட்டு உதவி செஞ்சிருப்பான்.
நான் அப்படி வாழ்க்கையில நம்படவே மாட்டேன்.
அவனை வந்துட்டு விழுத்தோணுன்றக்காக இப்படி எல்லாம் செய்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது கிடைக்குமோ ரெண்டுமே தான் வந்து இவ்வளவு சொல்லி சொல்லி கவலைப்பட்டோம். அதுமே தான் வந்து செல்ல கிளியை பார்க்கறது எல்லாருமே. சரி ஓகே, நாங்களுமே நிறைய கதைச்சு கொள்ளாம நாங்கள் வந்து வீடியோ அனுப்பி நாங்கள் என்னதான் கதைச்சாலும் பார்க்குற ரோல் வந்து எல்லாத்தையுமே தப்பா தான் வந்து நினைக்க போயிடும். என்ன அப்படி ஒரு இதை வந்து விதைச்சாச்சுன்னு எல்லாரும்.
அது நீங்கள் அதுக்காண்டி கதைக்கிறீர்கள்னு சொல்லித்தான் கதைக்கணும். புரிஞ்சு கொள்றத புரிஞ்சு கொள்ளுங்க.
சரி ஓகே, இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.